அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். கண்ணும் கருத்துமாக இந்த வாரத்தில் நீங்கள் செயல்பட்டால் மிக சிறப்பான மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. ஏனென்றால் பிறரை நம்பி ஏமாந்து நிர்கதியாக நிற்கக்கூடிய இந்த சூழலில் உங்களுக்கு மிக வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு துணையாக வரும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் வீட்டில் இருக்கும் பெண் தெய்வமும் பெண் தெய்வத்தின் அருளை நிறைவாக கொடுக்கும் சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய வேளையில் வராகி அம்மனின் அருளும் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு துணையாக இருப்பதால் மிக பெரிய அளவில் பிறரை நம்பி ஏமாந்து நிர்கதியாக நிற்கக்கூடிய சூழலில் அவை அனைத்திலும் மிக சிறப்பான மாறுதலை சந்திப்பதோடு வீடு தேடி வரும் பண மூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். இதிலும் குறிப்பாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய செவ்வாய். எனவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மற்றவர்களை நம்பி நம்பி ஏமாந்த சூழலில் அதிலிருந்து மீண்டு வருவதோடு மட்டுமல்லாது இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய சந்தர்ப்பமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அதிசாரமாக அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் கூட இந்த வேளையில் அவருடைய சுப பார்வை பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 2, 4 மற்றும் 12 ஆகிய இடங்களை தனது பார்வையால் ராசியின் அதிபதி வலுப்படுத்தக்கூடிய வேளையில் பிறரை நம்பி முதலீடு செய்து பணத்தை ஏமாந்த சூழலில் உறுதியாகவே அந்த பணத்தை மீட்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய திறமையை மேம்படுத்தி வீடு தேடி வரும் பணமூட்டை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் பிறரை நம்பி மதிப்பும் மரியாதையும் இழந்த சூழலில் அந்த மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. எனவே ராசியின் அதிபதியான குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் அஷ்டமஸ்தான பாதிப்புகளையும் தோஷங்களையும் நீக்குகிறார். நவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் அதீத நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் தவிர்க்கப்பட்டு சுப விரயங்களாக மாறக்கூடிய தருணமாக அமைகிறது. ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என்று சங்கிலி தொடர்போல் கடன் சார்ந்த தொல்லையில் மாட்டி தவித்து வந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சபலம் பெற்று வலம் வருவதால் பல்வேறு வகையான தோஷங்களையும் தடைகளையும் நீக்குவதால் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. புத்திரக்காரகனின் அருளால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். நெருங்கிய உறவினரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, முரண்பாடான பல பிரச்சனைகள் போன்றவற்றில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நிச்சயமாக பல நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் மனநிறைவும் உறுதியாக கிடைக்கும். பிறரை நம்பி ஏமாந்த சூழலில் அதிலிருந்து மீண்டு வருவதோடு உங்களுடைய திறமையை சரியாக பயன்படுத்துவதால் வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நாதர் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல மடங்கு சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே வீண் கவலைகள், பல்வேறு வகையான சிந்தனைகள் போன்றவற்றிற்கு கடிவாளமிட்டு மிக சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே குரு பகவான் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானமாகிய 4இல் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க சனி பகவான். சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் ராகுவும் 9ஆம் இடத்தில் கேதுவும் வலம் வருகின்றன. நிழல் கிரகமான ராகு கேது நன்மையை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் இந்த தருணத்தில் பல தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் உறுதியாகவே விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை தடையில்லாமல் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு கேது மற்றும் சனி ஆகிய மூன்று கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று கிரகநிலைகளும் மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே நிழல் கிரகமான ராகு கேது வெற்றிக்கே உரித்தான விடத்தில் அமர்ந்திருப்பதால் பல காரியங்களை தொட்டவுடன் வெற்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது சனியும் கிரம் பெற்று வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்வதால் இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சாதகமற்ற நிலை என்று இருந்த சூழல் கூட சாதகமாக மாறும். உங்களது நட்பெயருக்கு ஏற்பட்டு வந்த களங்கங்கள் அனைத்தும் உறுதியாகவே விலகி உங்களுடைய நட்பெயர் மேலும் வலுப்பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. உத்தியோகத்தில் பல நல்ல மாற்றங்கள் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். ஏனென்றால் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் ஆகிய அனைவரின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைகிறது. நிர்வாகத்தினர் பாராட்டு கிடைப்பதால் தொட்ட காரியம் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை இந்த தருணத்தில் தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் விரைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு தடையில்லாமல் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. வேலை இல்லை என்ற சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு மற்றும் எழுத்துத் தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக நிரந்தர வேலை வாய்ப்பை பெறக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்கள். உறுதியாகவே நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள், சிரமங்கள் விலகும். லாபம் கிடைக்கும் தருணமாகவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருப்திகரமான சூழல் தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளில் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த தருணத்தில் உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் கூட முற்றிலுமாக விலகி பரிபூரண சுகத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலைச்சல் சிரமம் இல்லாமல் நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பண வரவில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடையக்கூடிய வகையில் லாபத்தை உறுதியாகவே மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக செவ்வாய் விரயஸ்தானமாகிய 12இல் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. செவ்வாய் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் இந்த வேளையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கைகூடுகிறது. விளையாட்டுத் துறையில் பல சாதனைகளை புரிய முடியும். இந்த தருணத்தில் விருதுகளையும் பரிசுகளையும் பாராட்டுகளையும் பல துறை ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். மருத்துவத்துறையில் அபரிவிதமான மாற்றமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் உண்டு. காவல்துறையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை துணிச்சலுடனும் விரைவாகவும் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. பழைய பாக்கிகள் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் விலகுவதால் கலைத்துறையில் அபரிவிதமான மாற்றம் உண்டு. பிறரை நம்பி ஏமாந்து முதலீடு செய்த சூழலில் அதில் இருந்து மீளக்கூடிய தருணமாகவும் இழந்ததை மீட்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் உறுதியாகவே செவ்வாயின் அமைப்பு சாதகமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு கணித்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வகையில் விளையாட்டு, கலைத்துறை, அரசியல் துறை மற்றும் விவசாயத்துறை போன்ற அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏனென்றால் கலைத்துறை அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய 64. கலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானத்தில் அமர்கிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் வலுவாக அமரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் கலைத்துறையில் அபரிவிதமான வருமானம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் பெரிய அளவில் தடை தாமதம் சிக்கல் சிரமமின்றி உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்புகள் அமைவதால் பல்வேறு வகையில சாதகமற்ற சூழல் என்று இருந்த சூழலை தவிர்த்து நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். கடைசி நேரத்தில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல காரியங்களை மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் இந்த தருணத்தில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகள் அமைகிறது. ஏனென்றால் சூரியனும் லாபஸ்தானத்தில் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். அது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதனும் அங்கு வலம் வருகிறார். மூன்று கிரகநிலைகள் லாபத்தை வெளிப்படுத்துவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனலாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்கிறது. வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதால் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிரிகள் கூட நண்பராக மாறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிரமம் சிக்கல் போன்ற அனைத்துமே தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் ஜென்ம ராசி தனம் தைரியம் என பல இடங்களில் வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். எனவே மந்தமான சூழ்நிலைகள் மாறி விரைவாகவும் துரிதமாகவும் அதிரடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் சந்திரனின் அமைப்பால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தொடர்ந்து 3 வாரம் வழிபாடு செய்வதால் வராகி அம்மன் உங்களது துணையாக வருவாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தின் துணையும் கிடைப்பதால் குலதெய்வத்தின் அருளும் கிடைப்பதால் இந்த தருணத்தில் பிறரை நம்பி ஏமாந்த சூழலில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வீடு தேடி வரும் பணமூட்டையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உறுதியாக கிடைக்கும்.